நாங்கள் முஸ்லிம் கண்களால் அல்லது சிங்கள கண்களால் தமிழ் கண்களால் இந்த நாட்டை பார்க்காமல் நாங்கள் எல்லோரும் ஒன்றாய் சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம்.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அன்புக்குரிய தமிழ் பேசும் மக்களே, நான் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். நாங்கள் இன்று இந்த நாட்டில், நாங்கள் இலங்கை திருநாட்டில் நாங்கள் புதிய ஒரு அரசாங்கத்துடன் வாழ்கின்றோம். இந்த அரசாங்கம் முற்றுமுழுதா முற்றுமுழுதாக இனவாதத்தை மறுக்கின்றது. இனவாதத்துக்கு எதிரான முற்றுமுழுதான செயற்பாட்டையும் ஆரம்பித்துள்ளது. எனவே நாங்கள் அனைவரும் அது அதை புரிந்து கொண்டு இந்த நாட்டில் உள்ள நாட்டில் நாங்கள் முஸ்லிம் கண்களால் அல்லது சிங்கள கண்களால் தமிழ் கண்களால் இந்த நாட்டை பார்க்காமல் நாங்கள் எல்லோரும் ஒன்றாய் சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். மேலும் நாங்கள் கூற வேண்டிய என்னென்றால், நாங்கள் சிங்கள மக்கள் சிங்கள ஃப்ரேம் சிங்கள ஒரு சிங்கள ஃப்ரேமுக்குள்ள வாழக்கூடாது, தமிழ் மக்கள் தமிழ் ஃப்ரேமுக்குள்ள அல்லது நாங்கள் வாழக்கூடாது, முஸ்லிம் மக்கள் அரா அராபியாவில் அல்லது முஸ்லிம் ஃப்ரேமுக்குள் வாழாமல் நாங்கள் அனைவரும் இலங்கை திருநாட்டின் மக்கள், இலங்கை தேசத்தின் மக்கள், ஸ்ரீலங்கன் என்ற சிந்தனையோடு இந்த நாட்டில் வாழ்ந்து அனைவரும் நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்போம். எமது பிள்ளைகளுக்கு ஒரு அழகான எதிர்காலத்தை நாங்கள் கொண்டு வருவோம். கொண்டு வருவதற்காக நாங்கள் பாடுபட வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு நாமல் ராஜபக்ச அவருடைய நாடுதான், சஜித் பிரேமதா கரு சஜித் சஜித் பிரேமதாசுடைய நாடுதான், எங்களது பிள்ளைகள் நாடுதான். நாங்கள் இந்த நாட்டின் முழு உரிமையாளர்கள். யாழ்ப்பாணமும் எங்களது, மன்னாரும் எங்களது, மாத்தறையும் எங்களது, குருநாகலும் எங்களது. நாங்கள் எங்கு பிரச்சனை நடந்தாலும் எங்களுடைய எங்களுடைய கவலையை நாங்கள் தெரிவிக்க வேண்டும். எங்கள் நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு இன மத வேறுபாடின்றி நாங்கள் செயற்படுவோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.